மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு யாரு சொன்னா? யாரு சொன்னா? தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தை பாழ்படுத்தினாங்களே, குட்டிச்சோறு பண்ணாங்களே அதிமுக, அவங்க சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க. நான் தெளிவா சொல்றேன், எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற மாதாந்திர சீர்னு என்னுடைய சகோதரிகள் சொல்றாங்களே, அது மட்டுமா? இலவசங்களை கொடுத்து மக்களை சோம்பேறியாக்குறோம்னு குற்றச்சாட்டை வச்சது யாரு? பாஜக. அந்த பாஜகவே அவங்க ஆளுகிற மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்துல இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. அவர் ஏழை எளிய மக்கள் பக்கம் நின்று இந்த வாக்குறுதியை தந்ததும், பெரும் பணக்காரர் பக்கம் நின்று அதிபர் ட்ரம்ப் நியூயார்க் மாநகரத்துக்கான நிதியை நிறுத்திவிட மிரட்டி பார்த்தார். அந்த மிரட்டல் அதட்டல் எல்லாம் மீறி மாம்தானி தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். எதுக்காக சொல்றேன்னா, அதுக்காக சொல்றேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தை உங்ககிட்ட நான் வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன். நமக்கு தான் போட போறீங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்கள்ல பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக இருக்கு. நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு யாரு சொன்னா? யாரு சொன்னா? தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தை பாழ்படுத்தினாங்களே, குட்டிச்சோறு பண்ணாங்களே அதிமுக, அவங்க சொன்னாங்க. ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த திட்டத்தை பாதையில நிறுத்திடுவாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்புனாங்க. ஆனா அதுக்கு மாறா இது வரைக்கும் இருபத்தி ஏழு மாதங்கள்ல ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்னு ஒவ்வொரு மாதமும் மகளிருக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இது வரைக்கும் போயிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும். ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க. நான் தெளிவா சொல்றேன், எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற மாதாந்திர சீர்னு என்னுடைய சகோதரிகள் சொல்றாங்களே, இது உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை. இந்த தொகையை கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்கிட்ட கேட்டாங்க, யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு கேட்டாப்போ கேட்டாங்க, சட்டமன்றத்தில் கேட்டாங்க. நான் சொன்னேன், யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு.
இப்பவும் சொல்றேன், தகுதியுள்ள எல்லோருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நான் உறுதியோடு சொல்றேன், தமிழ்நாட்டு மகளிர் மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையா இருக்கக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமா இருக்கிறப்ப நம்ம திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசுலையும் நிச்சயம் தொடரும். சமூக முன்னேற்றத்திற்காக, விளிம்பு நிலை மனிதர்களுக்காக, அவங்களுக்கு உதவுறதுக்காக, எளிய மனிதர்களை அரவணைப்பதற்காக, பின்தங்கியுள்ள மக்களை கை தூக்கி விடுவதற்காக நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். அந்த உன்னதமான திட்டங்கள்ல புதுசா செயல்படுத்த இருக்கக்கூடிய திட்டம் தான் தாயுமானவர் திட்டம். எழுபது வயதுக்கு அதிகமானவங்க ரேஷன் கடைகளுக்கு வர தேவையில்லை. அவங்களுக்கான பொருட்களை வீடு தேடி சென்று வழங்க வழங்க தொடங்கிட்டோம். இப்ப இந்த திட்டத்துல பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று எழுபது இல்ல அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை திருத்தி இருபத்தோரு லட்சம் குடும்பங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை தரோம். சில மாதம் முன்ன, அதுக்கு முன்னாடி காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு பெறக்கூடிய, அரசு உதவி பெறக்கூடிய மாணவர்களுக்கு விரிவுபடுத்தணும். அந்த விழாவில் மாண்புமிகு பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து கலந்துகிட்டார். அடுத்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி மூலமா புதுமை பெண் தமிழ் புதல்வன் விரிவாக்க திட்டத்தை தெலுங்கானா முதல்வர் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார். சில வாரம் முன்ன தென்காசிக்கு போயிருந்தேன். அப்போதான் கலைஞர் கனவில்ல திட்டத்தோட ஒரு லட்சமாவது பயனாளிக்கு வீட்டை கொடுத்து மேலும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னேன். இப்போ அடுத்து அன்பு கரங்கள் திட்டம். அது என்ன? பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளின் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வர மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது. அதனுடைய இன்னொரு தொடர்ச்சியாக தான் அடுத்த நிகழ்ச்சி அன்பு சோலை திட்டத்தை இன்று நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். அது மட்டுமா, இலவசங்களை கொடுத்து மக்களை சோம்பேறியாக்குறோம்னு குற்றச்சாட்டை வச்சது யாரு? பாஜக. அந்த பாஜகவே அவங்க ஆளுகிற மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இதே போல நம்ம விடியல் பயண திட்டமும் எல்லா மாநிலங்களும் வரிசையா தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றுக்கிட்டு வருது. அப்படி சொன்ன கட்சிகள்லாம் வெற்றியும் பெற்றிருக்காங்க. இப்போ உலக நாடுகள் பின்பற்றுது. நியூயார்க் மாநகர மேயர் தேர்தலில் கட்டணமில்லா பேருந்து வாக்குறுதி கொடுத்து சோர்தான் மம்தானி அங்கே ஜெயிச்சிருக்கிறார்.
அவர் ஏழை எளிய மக்கள் பக்கம் நின்று இந்த வாக்குறுதியை தந்ததும், பெரும் பணக்காரர் பக்கம் நின்ன அதிபர் ட்ரம்ப் நியூயார்க் மாநகரத்துக்கான நிதியை நிறுத்திவிட மிரட்டி பார்த்தார். ஆனா அந்த மிரட்டல் அதட்டல் எல்லாம் மீறி மாம்தானி தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். எதுக்காக சொல்றேன்னா, அதுக்காக சொல்றேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் இயங்குகிறது தான் திராவிட மாடல். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல. அதனால்தான் கவனத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா சிலர் இது போன்ற திட்டங்களை மதிக்காம அரசியல் உள்நோக்கத்தோடு ஆட்சியை குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தான் எல்லாத்தையும் எதிர்க்கணும்னு இல்லை. ஆனா இன்றைய எதிர்கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களையும் பயன்பெறக்கூடிய மக்களையும் கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. என்ன செய்யறது? அவங்களுடைய குணம் அப்படி, அவங்களுக்கு தெரிஞ்ச பண்பாடு அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், நம் பணி மக்கள் பணி. அதை நாம் பார்ப்போம்னு செயல்பட்டு வரேன். எதிர்கட்சிகள் என்ன பொய் சொன்னாலும் பொறாமையில மக்கள் நலத்திட்டங்கள் தேவையில்லை, ஆயிரம் ரூபாய் வேணாம்னு சொல்லி கொச்சைப்படுத்தினாலும் மக்கள் அவங்கள மதிக்கிறது இல்லை. தொலைக்காட்சியிலையும் சமூக வலைத்தளங்களையும் பேட்டியளிக்கிற மக்கள் பலரும் நம்மளோட ஒவ்வொரு திட்டத்தை ஆதரிச்சு பேசுறாங்க. ஏன் இங்க எனக்கு முன்னர் ஒரு தம்பி பேசினாரு, ஒரே குடும்பத்துல எத்தனை திட்டங்கள்ல பலன் பெறுறோம் தெளிவா சொன்னாரு, ஆதாரத்தோடு சொன்னாரு. இதுதான் எதிர்கட்சிகளின் இந்த பொய்களுக்கான அந்த தம்பியினுடைய பதிலடி. நம்மளோட திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க சொல்லி கேட்கிறப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. மக்களாகிய நீங்க தான் திராவிட மாடல் தூதுவர்களாக செயல்படுறீங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களான நீங்களும் தமிழ்நாட்டோட முன்னேற்றம் என்ற ஒரே சிந்தனையில ஒரே வேவ் லென்த்தில் இருக்கும். அதனாலதான் Dravida model two point O confirm ஆயிடுச்சுன்னு நான் எங்கே போனாலும் நம்பிக்கையா சொல்றேன். தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு. இப்பவே தேர்தலுக்கான பணிகள் எல்லாம் தொடங்கிடுச்சு. இந்த நேரத்தை உங்ககிட்ட நான் வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன். நமக்கு தான் போட போறீங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை.
ஆனால் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க, அதான் முக்கியம். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமா இருக்கணும். இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஒரே வேலை தேர்தலை முறையா, ஒழுங்கா, நேர்மையா, உண்மையா நடத்துறது தான். அதை கூட அவங்க பல மாநிலங்களில் செய்யல. மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகளை படிக்கிறப்போ நமக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. நீங்க எல்லாரும் செய்திகள்ல, சோசியல் மீடியாக்களை பார்த்திருப்பீங்க. ஹரியானா மாநிலத்தில் அநியாயமா நடந்திருக்கு. ஒரு மாநிலத்தில் வாக்காளராக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தை வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு வீட்டு முகவரியில அறுபத்தாறு போலி வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தருடைய வீட்டு முகவரியில ஐநூறு வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வேறு மாநிலத்தை சார்ந்தவங்க. முன்னாள் எம்பி ஒருவரை ரெண்டு மாநிலங்களை வாக்களிச்சு வெளிப்படையா போட்டோ போட்டிருக்கிறாரு. அந்த மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ வாக்களிச்ச முப்பத்தி லட்சம் பேரால சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியல. ஆனா புதுசா இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அந்த மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மக்களுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரே, இளம் இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறாரே என்று ஆருயிர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இதை தெளிவா ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம பதுங்குறாங்க. இது ஏதோ தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை மாதிரி சைலண்டா இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரும் வாக்காளர்கள் கவனமாக இருக்கணும். உங்க பேர் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. உங்களுடைய வாக்குச்சாவடியில போலியான நபர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்களா என்பதையும் கண்காணிக்குமாறு உங்களை நான் விரும்பி கேட்டுக்கிறேன். வாக்களிக்கிறது ஒவ்வொருடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை. அதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த உரிமையை தடுக்க முடியாது. தேர்தல் ஆணையமே செய்ய நினைச்சாலும் மக்களாகிய நீங்க தான் தடுக்கணும். உங்க உரிமைகளை நிலைநாட்ட, உங்கள் நலனை காக்க, இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை உயர்த்த எல்லா வகையிலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செயல்படுவேன்னு உறுதி அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.